வணக்கம். ஜோதிடத்தில் இந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அது என்னங்கிறது இன்னைக்கு இந்த வீடியோவில் அதோடைய புரிதல் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். அதில் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஜோதிடர் ஒவ்வொரு மாதிரி கருத்துக்கள். நீங்கள் ஆர்டிகல்ஸ்லாம் நெட்டில் படிச்சீங்கன்னா, இதை அப்படியே கூகுளில் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி படிச்சீங்கன்னா நிறையா வித்தியாசங்கள் வரும். பட் ஆனால் இன்றைக்கி நாம் கொஞ்சம் அதை தெளிவாக என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகே, இதில் வந்து என்னென்னா இந்த ராஜயோகம் அப்படிங்கிறதுல நிறைய டைப்ஸ் இருக்குங்க. ராஜயோகம்னா சில கிரகங்களுடைய காம்பினேஷன். ஸோ கிரகங்கள் சில இடத்துல இருந்தால் ராஜயோகம், இல்லை இரண்டுக்கும் மேற்பட்ட கிரகங்கள், இல்லை இரண்டு கிரகங்கள் சேர்ந்தால் ஒரு யோகத்தை உருவாக்கும். உதாரணத்துக்கு லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதியெலாம் சேர்ந்து ராஜயோகம், ஒன்பதுக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்தால் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம், இதெல்லாமே சில டைப்ஸ் இருக்குது. இப்போது ஸோ இது வந்து உண்மையிலேயே யோகம் வருமா? அப்போ கெட்டவன் கெட்டில்னா யாரெல்லாம் கெட்டவன்னு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். நம்மளுக்கு தெரியும் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து பன்னிரெண்டு பாவங்கள். உதாரணத்துக்கு மேஷ லக்னம் அப்படின்னா ஒன்றாம் பாவம் அப்படின்னா இதிலிருந்து பன்னிரெண்டு பாவங்கள் இருக்குது. இந்த பன்னிரெண்டு பாவங்களில் ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவம், இந்த பாவாதிபதிகள் அதிபதிகள், இந்த ஆறு குடையவன், எட்டு குடையவன், பன்னிரெண்டு குடையவன், இல்லை ஆறாம் ஸ்தானாதிபதி, எட் எட்டாம் ஸ்தானாதிபதி, இந்த ஸ்தானம், வீடு, பாவம் எல்லாம் ஒரே மீனிங் தான். ஒவ்வொரு ஜோதிடம் ஒவ்வொரு மாதிரி பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த அதிபதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டவர்கள். அதாவது அந்த லக்கணத்துக்கு இப்போ இயற்கை சுபகிரகம், இயற்கை பாவகிரகம்னு ஒன்று இருக்குது. அது நம்ம பார்க்க வேண்டாம். நாம் என்ன பார்க்கணும்னா இந்த லக்ன பாவிகள் யார் அப்படின்னு பார்க்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு. ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் இதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் இவர்கள் தான் கெட்டவர்கள். அடுத்தது தான் பாதகாதிபதினு ஒரு கிரகம் இருக்குது. ஸோ முதல் இது, ரெண்டாவது பாதகாதிபதி. அந்த லக்னத்துக்கு பொறுத்து பாதகாதிபதி வேரியேஷன் வருங்க. அது நம்ம ஏற்கனவே இந்த ரெண்டு வீடியோ பற்றி நம்ம தெளிவாக போட்டிருக்கோம். நான் அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ அதை மீண்டும் இங்கே சொல்லி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ அதை போய் பார்த்துக்குங்க. ஸோ இதில் வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்னம், இது சர லக்னத்துக்கு பதினொன்றாம் அதிபதி பாதகாதிபதி. அப்போ நம்ம இன்றைக்கி மேஷ லக்னத்தை ஒரு உதாரண ஜாதகமாக பார்ப்போம். இப்போ மேஷ லக்னத்துக்கு ஆறு குடையவன், இங்கேருந்து லக்னத்துலேருந்து எண்ணி இப்போ வந்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் அதிபதி இருக்குங்க. அந்த பேசிக் தெரியாதவங்களுக்கு டக்குன்னு நான் சொல்லிடுறேன். மேஷத்துக்கு செவ்வாய் வந்து அதிபதி, ஃபிக்ஸ்டு லார்ட். இதெல்லாம் வந்து மாறவே மாறாது. அப்படியே விருச்சிகத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கும் செவ்வாய் அதிபதி, ஹவுஸ் லார்டு, வீட்டு ஓனர், அதுதான் விஷயம். இது மாறவே மாறாது. இவர்கள் எங்கே இருக்காங்கங்கிறது பார்க்கணும் ஜோதிட வந்து நாம் அந்த ப்ரெடிக்ஷன் பண்ணுறப்போ. அப்போ ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், இங்கே அப்படியே கீழே துலாமுக்கும் சுக்கிரன் தான் அதிபதி, வீட்டு அதிபதி. இங்கே மிதுனத்துக்கு புதன், கன்னிக்கு புதன், கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான், சிம்மத்துக்கு சூரியன். இவர்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு வீடு தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தனுசுக்கு பார்த்தீங்கன்னா குரு, மகரத்துக்கு சனி, அதே கும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான், மீனத்துக்கு குரு பகவான். ஸோ இந்த ரெண்டு குரு, இங்கே ரெண்டு சனி. ஸோ இதுதான் வந்து வீட்டதிபதி. அப்போ மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார். அதே மாதிரி வேறு லக்னத்தில் பிறந்தால் நீங்கள் அந்த லக்னத்தை ஒன்றாம் பாவமாக வச்சு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் யாருன்னு பார்க்கணும். அதே மாதிரி பாதகாதிபதி. இந்த மேஷ லக்னத்துக்கு சரத்துக்கு பதினொன்று தான் வந்து பாதகாதிபதியாக வரும். அப்போ ஆறாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே ஆறில் என்ன கிரகங்கள் இருந்தாலும் அது ம முக்கியம் கிடையாது. இந்த ஆறாம் அதிபதி தான் முக்கியம். ஆறாம் அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இப்போ முதல் கெடுதல் செய்யக்கூடிய கிரகம். அடுத்தது எட்டாம் அதிபதி யார்? செவ்வாய் தான். அடுத்தது பனிரெண்டாம் அதிபதி யார்? இங்கே மறைவு ஸ்தானாதிபதி. இதெல்லாம் வந்து மறைவு ஸ்தானங்கள்னு பேர். அது பேரே வந்து மறைவு ஸ்தானங்கள்னு வச்சுருக்காங்க. அப்போ கெடுதல் செய்யக்கூடிய பாவங்கள் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, நான் சொல்கிறேங்க. அதாவது ஜாதகத்தில் பனிரெண்டு பாவம் ஒன்பது கிரகம் கண்டிப்பாக இயங்க வேண்டும். எல்லா நவக்கோள்களும் பனிரெண்டு பாவங்களும் இயங்குனா தான் அது முழுமையான ஜாதகம். எல்லாத்துக்குமே இது இயங்கிட்டே ஃபங்க்ஷன் ஆகிட்டு தான் இருக்கும். என்ன கூட்ட குறைச்சலாக இருக்கும். அந்தந்த தசாபுத்திகளுக்கு ஏற்ப சில பாவங்கள் நல்லா சுகஸ்தானம் நாலாம் பாவம் இயங்குச்சுன்னா வீடு மனை, அந்த டைமில் வண்டி வாகனங்கள் வாங்குவது, அப்படியே ஒரு ராஜ வாழ்க்கை சுகஜீவியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நல்லா இருக்குது இந்த பாவம் அப்படின்னா. ஸோ இப்போ இந்த பாதகாதிபதி அப்படின்னு பார்க்கும்போது பதினொன்றாம் கூடையவன் பார்த்தீங்கன்னா சனி பகவான். ஸோ இந்த நாலு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கெட்டவர்கள். அப்போ இவங்க கெட்டு போகணும். அது எப்படிங்க சார் கெட்டு போகணும் அப்படின்னா, இப்போ இந்த ஆறாம் அதிபதி புதன் இருக்கார் இல்லைங்களா, இவர் வந்து இங்கே எட்டாம் பாவத்தில் இருந்தாலோ அல்லது இங்கே குருவின் வீட்டில் பனிரெண்டாம் பாவத்தில் இருந்தாலோ கெட்டிருக்காருன்னு அர்த்தம். அதாவது கெட்டவன் ஏற்கனவே கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் போய் மறுபடியும் கெட்டு போனால் அது இந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு. உதாரணமாக மேஷ லக்னத்துக்கு புதன் தசை வருதுன்னு வைங்க. அந்த வாலிப வயது காலத்தில் அந்த இருபது டு ஒரு அறுபது வயதுக்குள் புதன் தசை ஒரு பதினேழு வருடம் நடக்குது அப்படின்னா, புதன் வந்து ஆறு குடையவன், கடன் ஸ்தானாதிபதி, நோய் நொடியை கொடுக்கக்கூடியவன், அப்படியே கடன்லேயே ரொம்ப வந்து டவுன் ஆயிரும் அந்த பதினேழு வருடம் அவர்களுக்கு நான் சப்போஸ் நடந்தது அப்படின்னா. அப்போது ஜாதகத்தில் புதன் போய் அப்படியே இங்கே உச்சமாகி பவராக இருக்கக்கூடாது. அது புதன் இங்கேயே தான் உச்சமாவார், அவர் ஸ்தானத்திலேயே இருக்குது அப்படின்னா. இப்போ நிறைய பேர் வந்து நம்ம ஜோதிட புத்தகங்களில் சில கான்ட்ரவர்சி இருக்குது. இப்போ வந்து ஆறுக்குடையவன் ஆறுலேயே இருந்தால் ஒன்றும் பண்ண மாட்டார், இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி கிடையாதுங்க. ஆறுக்குடையவன் இங்கே எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ போயிருக்கணும். கெட்டவன் கெடணும் அப்படின்னா எப்படிலாம் கெடுவாங்க? ஒரு கிரகம் வந்து பலம் இழக்கணும். கெ எப்படி வந்து கெடும் அப்படின்னா, ஒன்றா வக்ரகதியில் இருக்கணும் அந்த கிரகம், அல்லது நீச்சமாகணும், நீச்சஸ்தானத்தில் போய் உட்காரணும், அல்லது பகை வீட்டில் போய் உட்காரணும். இப்போ வந்து அப்போ தான் வந்து பலம் இழக்கும் அது. இப்போ உதாரணத்துக்கு புதனுக்கு வந்து பகை கிரகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அப்போ செவ்வாயுடைய வீட்டில் இருந்தாலும் அவர் கெட்டுருவார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடு ராஜயோக அமைப்பில் வந்துடுவார். இங்கே இருந்தாலும் சரி, இல்லை மேஷத்தில் இருந்தாலும் சரி. இதே எட்டாம் பாவத்தில் மறைவு ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்திலே இருந்தால் ரெண்டாவது இன்னொரு யோகம் என்னென்னா விபரீத ராஜயோகம்னு ஒரு பேருங்க அதுக்கு. இப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் இவர்களுக்குள்ளேயே மாறி இருந்தது அப்படின்னா விபரீத ராஜயோகம். அது இன்னொரு ராஜயோகமும் வரும் ஜாதகருக்கு. அந்த தசாபுத்தி காலங்களில் திடீர் யோகம் வரும். நாம் நினைப்போம், ஓ கெடு கெடுதல் தசை நடக்குது, கெடுதல் ஸ்தானாதிபதி தசை, இவர் அவ்வளோதான், ஏதாவது ஆகிடும், பிஸ்னஸ் லாஸ் ஆகிடும், அந்த மாதிரிலாம் நினைப்போம், முன்னேற முடியாமல் போயிடும். ஆனால் அந்த டைமில் அவங்களுக்கு யோகமாக இருக்கும். அது காரணம் இதுதான். இந்த அதிபதிகள் இவர்களுக்குள்ளேயே இருந்ததுன்னா ஒன்றும் பண்ணாது. அதே வந்து அவர்கள் வீட்டிலேயே இருந்தால் கெடுதல் பலன் செய்யும். இப்போ வந்து ஒரு ஒரு வில்லன் அவர் இடத்துலையே இருக்கார், அவர் ஊர்லேயே இருக்கார் அப்படின்னா அவர் ஸ்ட்ராங்காக இருப்பார். வெளியூர் போகிறோன்னா கம்மியாக இருப்பார். அது மாதிரி தான் நீங்கள் அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். இப்போ புதன் வந்து இங்கே உச்சமாயிட்டார், இவர் ஸ்தானத்திலேயே ஆறு கூடியவன் கெட்டவன் அப்படின்னா ரொம்ப பவர் ஆகிடும். புதன் திசை கஷ்டம் கஷ்டமாக இருக்கும். சில பேர் வந்து ஆறு கூடையவன் ஆறுலேயே இருந்தால் அந்த ஹர்ஷா யோகம்பாங்க. அது நம்ம ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்கோம். ஆறு கூடையவன் எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் ஹர்ஷ யோகம்னு அதுக்கு பேர். இந்த பார்த்திங்கன்னா அது அந்த யோகம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நல்ல வாழ்க்கை, நல்ல அமைப்பு இதெல்லாம் தரும். அதே மாதிரி எட்டு குடையவன் பன்னெண்டு ஆறில் இருந்தால் சரள யோகம். அதே வந்து பன்னெண்டு குடையவன் ஆறு எட்டில் போய் இருந்தால் விமல யோகம்னு பேர். இதெல்லாமே நல்ல சுப யோகங்கள், நல்லா இருப்பாங்க. இந்த கெட்டவர்களே பாருங்கள் சில டைம் வந்து யோகங்களாக வேலை செய்யும். இன்னொன்று என்னென்னா, நம்ம கான்செப்ட் என்னென்னா, நான் சொன்ன மாதிரி பன்னிரெண்டு பாவங்களும் முக்கியம், ஒன்பது கோள்களும் முக்கியம். இப்போ நாம் நினைக்கிறோம் ஆறாம் பாவம் இதெல்லாம் மறைவு ஸ்தானம் ரொம்ப கெடுதல் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அப்போ அப்படி கிடையாது. ஆறாம் பாவம் தான் வேலையை தரக்கூடிய கிரகம். இன்றைக்கி பிஸ்னஸ் பண்ணோம்னா லோன் வாங்கணும், கடன் வாங்கணும். அப்போ கடனை கடனை ஏற்படுத்தி தரக்கூடிய கிரகமும் இதுதான். நல்ல விதமான கடன்லேயே வந்து இப்போ positive debt debts, negative debts அப்படிங்கிறாங்க. அப்போ அது நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம், அங்கே எந்த கிரகம் இருந்தால் கெடுதல் அப்படி கிடையாதுங்க. எட்டாம் பாவங்கிறது ஒரு புது விதமான டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்கும். அதே யோக சாதனைகள் எட்டாம் பாவம் தான் குண்டலினி. அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த சா நிறைய பயிற்சிகள்லாம் செய்கிறாங்கன்னா அதுதான் குண்டலினி சக்தியே இதுதான். எட்டாம் பாவங்கிறது தாம்பத்திய உறவு, கணவன் மனைவி உறவு சேருவது. இதே வந்து பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது நாம் நினைக்கிற விரய பாவம், ஹவுஸ் ஆஃப் லாஸு, எக்ஸ்பெண்டிச்சர். ஆனால் பது பன்னிரெண்டாம் பாவங்கிறது தான் அயன சயன போகஸ்தானம்னு அதுக்கு பேருங்க. அதுதான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டில் சுகம். எப்படி ஒருத்தர் கட்டாந்தரையில் தூங்குறாரா, பஞ்சு மெத்தையில் தூங்குறாரா, நல்ல இடத்தில் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிறாரா, அதெல்லாமே அதுதான். இது எட்டு பன்னெண்டு இருந்தால் தான் வம்ச தாம்பத்தியம் இதெல்லாமே நல்லாயிருக்கும். அப்போ இது ஃபுல்லாகவே இதை வந்து கெடுதல் பாவங்கள்னு நாம் ஒதுக்கக்கூடாது. இங்கேயும் சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, மனித வாழ்க்கைக்கு தேவையான ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதே டைம் வந்து கெடுதலும் வரும். அதுதான் மற்ற பாவங்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாலாம் பாவம் நாம் நினைப்போம் ஒன்று நாலு ஏழு பத்து இதெல்லாம் வந்து விஷ்ணு ஸ்தானங்கள், நல்ல பவர் ஹவுசஸ். அடுத்து ஐந்து ஒம்பது திரிகோண பாவங்கள், இதுவும் நல்ல சுப பாவங்கள். ஆனால் சில டைம் இந்த நாலாம் பாவம் கேந்திரா, இந்த கேந்திர ஸ்தானங்களில் கேந்திராதிபதிய தோஷம்னே வரும். இப்போ கேந்திராதிபதிகள் கேந்திர ஸ்தானத்திலே இருந்தால், இப்போ உதாரணத்துக்கு நாலாம் அதிபதி லக்ன மேஷ லக்னத்துக்கு நாலு கூடிய சந்திரன் இங்கேயே இருந்ததுன்னா கேந்திராதிபதிய தோஷம். வெளியில் வேறு கேந்திரத்தில் போய் ஏழுலையோ இல்லை பத்துலேயோ இருந்தால் அது அப்படின்னு சொல்லப்படுது ஜோதிட நூல்களில். பட் நாம் வந்து நான் என்னுடைய அனுபவத்தில் அந்த கேந்திராதிபதி தோஷம் பெரிதாக பார்ப்பதில்லை. ஸோ இதுதான் நாம் பார்க்கணும். இந்த கெட்டவன் கெட்டிருக்கிறானா, இப்போ ராகு தசை நடக்குது, ராகு போய் கெடணும். ராகு எப்படி கெ கெடுவார்? ராகு வந்து சூரியனோடன் இருந்தால் ஓரளவுக்கு சூரியன் வீட்டில் இங்கே இருக்குது அப்படின்னா, இல்லை சந்திரனுடைய வீட்டில் இங்கே இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ப பலன்களை வந்து கொஞ்சம் கெடுதல் பலன்களை கம்மி பண்ணிக்குவார். ஸோ இதுதான் வந்து அமைப்பு. அதே வந்து கேதுவும் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய வீட்டில் இங்கே இருக்கார் அப்படின்னா ஓரளவுக்கு கெடுதல் பலன்களை குறைத்து கொள்வார். இது இந்த மாதிரிலாம் அமைப்பு இருக்குங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா, இதில் இந்த கெட்டவன் கெட்டிடில் இந்த ராஜயோகம் வருமா, அந்த ராஜயோகம் என்ன மாதிரி ராஜயோகத்தை தரும் அப்படின்னா, இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களுடைய ஸ்தானங்களில் அந்த அதை கொஞ்சம் மேம்படுத்துவார். இப்போ எட்டாம் பாவங்கிறது திடீர்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதை விட்டுட்டு அடுத்த ஃபீல்டில் போய் அதில் போய் ஜெயிப்பாங்க. இப்போ ஒருத்தர் விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பார், திடீர்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணி அதில் பெரிய யோகமாயிடும். இல்லை ஃபைனான்ஸ், திடீர்னு ஃபைனான்ஸு இல்லை பேக்கரி இந்த மாதிரி ஏதோ ஹார்ட்வேர் கடை அந்த மாதிரி போட்டு நிறைய பேர் வசதி வாய்ப்புகள் வந்துடும் உடனே. ஸோ அந்த மாதிரி அமைப்பெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பு தான் இந்த எட்டாம் பாவம். ஏற்கனவே இதை பற்றி ஒரு ஷார்ட் நாம் இன்றைக்கி போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா தெரியும், இந்த லாட்ரியில் பரிசு விழுகிறது, போட்டியில் ஜெயிப்பது, இது எல்லாமே எட்டாம் பாவம் தான். அந்த பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஒரு உங்களுக்கு ஒரு அபரிதமான ஒரு லம்சம் அமௌண்ட்டு வர்றது, இதெல்லாமே எட்டாம் பாவம். அதே மாதிரி மனைவி ஏழுக்கு ரெண்டாம் பாவம். அப்போ லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் நம்மளுக்கு தெரியும், வருவாய் ஸ்தானம், ஜாதகருடைய வருவாய் ஸ்தானம். அப்போ மனைவி ஸ்தானத்துக்கு ரெண்டாம் பாவம்னா மனைவி மூலமாக வருமானம், சொத்து பத்துக்கள் இதெல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம் தான். அப்போ அது முழுசாக வந்து சில பேர் வந்து பயமுறுத்துறதுக்காக ஜோதிடம் சொல்லணும்னா அது எட்டாம் பாவம் ஐயோ அம்மா அப்படின்னு நம்ம பயப்படலாம். ஆனால் அது அப்படி கிடையாது. இங்கே சில மாற்றங்கள் வரும். எட்டாம் பாவ தசை புத்தி, இங்கே நிற்கக்கூடிய கிரகங்களின் தசை புத்தி நடந்ததுன்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். அந்த மாற்றத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள லக்னம் அந்த ஜாதகர் தயாராக இருக்க வேண்டும். இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதன் வந்து பனிரெண்டில் போய் நீச்சமாகிறார் அப்படின்னா கெட்டவன் கெட்டுட்டார். அப்போ புதன் தசை மேஷ லக்னக்காரருக்கு நல்லாயிருக்கும். இல்லை புதன் வந்து வே வக்கர வக்கரகதியில் இருக்கார், வேறு எங்கேயாவது போய் வக்கரகதியில் இருக்காருனாலும் இங்கேயே ஆறுலேயே இருந்து வக்கரத்தில் இருந்தாலும் அது கெட்டவன் கெ கெடுதல் தான். ஏன்னா புதன்கிறது இயற்கை சுப கிரகம். அதாவது வக்ரகதின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இயற்கை சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன் வக்ரமாச்சு அப்படின்னா பவர் கம்மியாகும். இயற்கை பாவ கிரகங்களான சனி, செவ்வாய் வக்ர ஆச்சுன்னா பவர் அதிகமாகும். அதுதான் விஷயம். அப்போ புதன் வந்து இந்த ஆறு குடையவன், கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் வந்து வக்ரகதியில் இருந்தாலும் ப கெட்டவன் கெட்டில். அதே நீச்சமானாலும் மீனத்தில் போய் புதன் நீச்சமாவார். மீனத்தில் இருந்தால் புதன் அந்த பவர் இழந்துருவார். அப்போ கெட்டவன் கெட்டிடில். அதே செவ்வாய் வீட்டில் இருந்தாலும் கெட்டவன் கெட்டிடில். இதே வந்து சந்திரனுடைய வீட்டில் இருந்தாலும் கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோக அமைப்பு. குரு வீட்டில் இருந்தாலும் கெட்டவன் கெட்டில். யாரெல்லாம் புதனுக்கு பகை? குரு, சந்திரன், செவ்வாய், முதன்மை கிரகம் செவ்வாய். இப்போ இந்த மூன்று கிரகங்களுடைய வீட்டில் இருந்தாலும் ஆறு குடியவன் போய் அங்கெல்லாம் இருந்தாலும் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோக அமைப்பு. இப்படி தான் அங்கே பலன் எடுக்கணும். இப்போ இங்கேயே செவ்வாய் இருக்காருன்னு வைங்க, இந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து அமர்ந்துட்டார் அப்படின்னா, ஸோ இங்கே தான் வந்து ஜோதிடருக்கு ஜோதிடர் மாற்று கருத்து. இன்றைக்கி நாம் சென்றைய வீடியோ பார்த்திங்கன்னா இந்த மாற்று கருத்துக்கள் ஏன் வருது அதை பற்றி நாம் போட்டிருந்தோம். நல்லா இந்த ஸோ அதாவது ஒரு கட்டத்தில் ஒரு பாவத்தில் கிரகங்களே இல்லை அப்படின்னா எப்படி வந்து அதை பலன் எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்த்துருந்தோம். ஸோ அந்த அந்த வீடியோவை நீங்கள் போய் பார்த்தா தான் அந்த அடிப்படை வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அடிப்படை வீடியோ பார்த்தால்தான் சில விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். அதாவது கிரகங்களே இல்லை அப்படின்னா என்ன, எப்படி பலன் எடுப்பதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது பாருங்கள். நிறைய பேர் வந்து இந்த அடிப்படையில் தான் வந்து நிறைய பேர் வந்து கவனம் செலுத்தாமல் போர் அடிக்குது அப்படின்ட்டு படிக்காமல் விட்டுருவாங்க. நல்லா வந்து அடிப்படை ஃபவுண்டேஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போது ஓகே, அடுத்த வேறு லக்னத்துக்கு எப்படிங்க சார்? இப்போ சர, அதாவது சர ஸ்திர உபய, சர ஸ்திர உபய, சர ஸ்திர உபய, சர ஸ்திர உபய, இந்த நாலு கார்னர் வந்து உபய லக்னங்கள், உபய ராசிகள். அதுக்கெல்லாம் வந்து அப்படியே ஆப்போசிட்டு ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியாக வரும். இப்போ சர லக்னம் லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்று குடையவன் பாதகாதிபதி. ஸ்திர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது குடையவன் பாதகாதிபதி. அதே உபய லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழு குடையவன் பாதகாதிபதி. அப்போ இந்த கெடுதல் கிரகங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர்களும் போய் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலும், இப்போ பதினொன்றாம் அதிபதி யார்? சனி பகவான். சனி போய் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அவ்வளோதான், வலு இழந்துடணுங்க. பாதகாதிபதியாக மெயின் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டை விட பாதகாதிபதி கிரகம் தான் ரொம்ப கெடுதல் செய்யும். பாதகேஷ், பாத பாதக் அப்படின்னு நீங்கள் ஆங்கிலத்தில் இந்த ஹிந்திலெலாம் போட்டிருப்பாங்க. நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா வெறும் பாதக் அப்படின்னா அப்டகல், தடை தாமதங்களை போடக்கூடிய கிரகம். ஸோ இதுதான். இப்போ இவர் வந்து வலு இழக்கணும். இப்போ சனி பகவான் வலு இழக்கணும் அப்படின்னா என்ன? மேஷ லக்னத்துக்கு சனி போய் நீச்சமாவது, வலு இழந்துரும். இதுதான் மெயின். இப்போ ஒன்றா வந்து நீச்சமாகணும், வக்கரமாகக்கூடாது. வக்கரமாயிட்டாருன்னா பவர் ஆகிடுவார். ஏன்னா இப்போ இயற்கை பாவ கிரகம் அவர். அதனால் வந்து வக்ரகதி ஆகக்கூடாது. ஆனால் நீச்சமாயிரணும், அதுதான் விஷயம். ரெண்டாவது பகை கிரகத்தோட இருந்தாலும், இப்போ செவ்வாய் வந்து பகை, அப்போ பகை வீட்டில் இருந்தாலும், இங்கே விருச்சிக வீட்டில் சனி இருந்தாலும் ஓரளவுக்கு வீக் ஆகிடுவார் அவர். ஸோ இதுதாங்க அமைப்பு. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ அமைப்பு. அந்த தசை ஒருவருக்கு நடக்குது, உங்கள் நட்பு சொந்தக்காரங்க ஜாதகத்தில் ஒரு கெடுதல் தசை நடக்குது. இப்போ மெயினாக வந்து துலா லக்னம் நிறையா பேர் கேட்குறது இந்த துலா லக்னத்துக்கும் இந்த தனுசு லக்னத்துக்கும் தான். இந்த துலா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை சுப கிரகமான குரு பகவான் மூணு ஆறு குடையவனாக வந்துடுவாங்க அவர். அப்போ ஆறு குடையவனாக வரங்காட்டி கெ கெடுதல் செய்யக்கூடிய குரு தசை நடக்குது அப்படின்னா கடன் அதிகமாகும். அப்போ அவர் கெட்டுறணும். கெட்டுறணும் அப்படி என்னென்னா மூணு ஆறு இங்கேயே இருக்கக்கூடாது. அவர் பகை வீட்டில், இங்கே சுக்கிரனுடைய வீட்டிலேயே இருக்கார், இல்லை வந்து லக்னத்திலேயே துலா லக்னத்தில் லக்னத்திலேயே இந்த சுக்கிரனுடைய வீட்டிலேயே இருக்கிறார் அப்படின்னா கெட்டிருப்பார். இல்லை நீச்சமாயிரணும், அல்லது வக்ரகதியில் இருக்கணும். வேறு எந்த இடத்துல இருந்தாலும் வக்ரகதியில் இருந்தால் கெட்டவன் கெட்டிடில் குரு தசை பதினாறு வருடம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். என்ன ராஜயோகம் வரும்? ஆறு குடையன் மூணு குடையன்னா தைரிய வீரியஸ்தானம் வேலை செய்யும். ரெண்டாவது ஆறாம் பாவம், இப்போ வேலை வாய்ப்பு, வெளிநாடு வேலை வாய்ப்பு இதெல்லாமே கிடைக்கும். லோன் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லோன் கிடைக்கும், நல்ல விதமான லோன், எதுலேயும் மாட்ட மாட்டாங்க, சிக்க மாட்டாங்க. இல்லை இப்போ குரு வந்து இங்கேயே ஆறுலேயே இருக்குங்க சார், இங்கேயே துலா லக்னத்துக்கு மூன்றாம் பாவத்திலே இருக்குது, இல்லை குரு உச்சமாயிட்டாருங்க சார் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் போய் கடன் வந்து தீரவே தீராது. அது குரு தசை இந்த வாலிப வயது காலத்தில் அந்த முப்பத்தஞ்சு டு நாற்பது நல்லா அறுபது வயது அந்த பிஸ்னஸ் ஏதாவது போயிட்டு இருக்குன்னா கடன் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும், அவங்க அதுலேருந்து மீளவே முடியாது. இது அப்படியே தனுசு லக்னத்துக்கு குருவுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து அதே அமைப்பில் வருவார், ஆறு குடையவனாக வருவார். அதே டைம் பதினொன்று கூடிய லாபஸ்தானாதிபதியாகவும் வருவார். ஸோ இங்கே வந்து சுக்கிரன் இதே மாதிரி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு வரும். சுக்கிரன் நீச்சமானாலோ இல்லை சுக்கிரன் வக்ரகதியில் இருந்தாலோ, சுபகிரகம் காட்டி இயற்கை சுபம் காட்டி வக்ரகதியில் இருந்தாலோ யோகத்தை அவர் தருவார். அல்லது சு சில டைம் வந்து சுக்கிரன் இங்கே வந்து லாபாதிபதியாகவும் வரங்காட்டி இது கொஞ்சம் வேரியேஷனாக நாம் பார்க்கணும். அப்படியே எல்லா லக்னத்துக்கும் ஒரே மாதிரி ரூல் ஜோதிடத்தில் ஃபிட் ஆகாதுங்க. ஜோதிடம் வந்து நீங்கள் டீப்பாக பண்ணிங்கன்னா டீப்பாக படிக்கும்போது ஒவ்வொரு லக்னத்துக்கும் சில வேரியேஷன் கொடுக்கணும். இங்கே வந்து துலா லக்னத்துக்கு மூன்று ஆறு கூடையவனாக இருந்தார். ஆனால் அதே வந்து தனுசு லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கு பகை. அப்போ சுக்கிர தசை இருபது வருஷம் நடக்குது அப்படின்னா ஆறு பதினொன்று லாபாதிபதியும் அவர் தான். அப்போ லாப ஃபங்க்ஷனும் நம்மளுக்கு வேணும் இல்லைங்களா தொழில் பண்ணால். அப்போ ஓரளவுக்கு ரொம்ப கெடக்கூடாது, ஓரளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்துட்டால் பெஸ்ட்டு. போய் நீச்சமானால் கொஞ்சம் வந்து தொழில் இதெல்லாம் வந்து அடிபடும் அவங்களுக்கு. ஸோ மேக்ஸிமம் வக்கரகதியிலையோ இல்லை குருவின் வீட்லேயே இங்கேயே இருக்கிறது, நான் இங்கே இருக்கக்கூடாது. இங்கே இருந்தால் குருவின் வீட்டில் உச்சமாயிடுவார். அல்லது லக்னத்தில் இங்கே இருப்பது, இல்லை சந்திரன் வீட்டிலோ சூரியன் வீட்டிலோ இருந்தால் ஓரளவுக்கு ஓகே. ஒன்பதாம் பாவம் அல்லது எட்டாம் பாவத்திலேயாவது இருந்தால் இந்த விபரீத ராஜயோக அமைப்பெலாம் வரும். அப்போ இந்த மாதிரி தான் வேரியேஷன் எடுக்கணுங்க. இதை நீங்கள் எல்லா லக்னத்துக்கும் நீங்களே அப்ளை பண்ணி நீங்கள் உங்களுடைய ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்போ உங்கள் உடன் பிறந்தவர்கள் வீட்டில் உள்ள நபர்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு நாலு கெடுதல் செய்ய கிரகங்கள் எழுதிக்கிங்க. ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள், அப்புறம் பதினொன்றாம் அந்த சாரி இந்த பாதகாதிபதி சரலகணமாக ஸ்திரலகணமாக உபயலகணமான்னு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு அந்த பாதகாதிபதி எடுத்து எழுதிக்கிங்க. அவர்கள் எப்படி இருக்காங்க, பலமாக இருக்காங்களா? பலம்னா என்னங்க சார் அப்படின்னா உச்சம், இல்லை அவர்கள் வீட்டிலேயே இருப்பது, இதெல்லாம் தான் பலம். இல்லை ரெண்டு பாவகிரகங்கள் சேர்ந்து இருந்தாலும் பலம்தான், அது அதுவும் இருக்குது. ரெண்டு பாவகிரகங்கள் பகை கிரகங்கள், ரெண்டு பாவகிரகங்கள் பகை கிரகங்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ரெண்டு பாவகிரகங்கள் நட்பு கிரகங்களாக இருந்துன்னு வைங்களேன், அது ரொம்ப வந்து டேஞ்சர் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நாம் வந்து பலன் எடுக்க வேண்டும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் என்னால் போட முடியும். மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜோதிட ஆலோசனை பெற வருங்க. உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. கால் பண்ண வேண்டாம், நீங்கள் ஜாதக டீட்டெயில் அனுப்புங்க. நான் என்ன எப்போ கால் பண்ணுறேன், என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன், டைமிங் இதெல்லாமே. ஸோ ஜோதிட ஆர்வலருக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த பேசிக் வீடியோஸ்லாம் கொஞ்சம் நீங்கள் முன்னாடி நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட் உங்களுக்கு வேணும்னா எங்கிட்ட கேளுங்க, நான் தரேன். அது போக நிறையா சார்ட்ஸு அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணதில் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வச்சுறேன். எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் I want chart இல்லை I want playlist. இந்த படிக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறீங்களா? நான் கற்றுக் கொடுப்பதில்லை. என்னோடய வீடியோஸ்லேயே எல்லாமே தெளிவாக இருக்கும். உங்களுக்கு தேவை டைமு, ரெண்டாவது பொறுமை, அப்போ மூன்றாவது ப்ராக்டிஸ் பண்ணணும் நீங்கள். அப்போ ஈஸியாக இந்த வீடியோஸ் பார்த்தாலே ஓரளவுக்கு நீங்கள் எல்லாமே கற்றுக்கலாம், ஒன்றும் தப்பு வராது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.